ஹலோ ஆல், மத்தியானம் 12 மணிக்கு மேலே ஆகுது. அன்றைக்கி சாட்டர்டேனால காலையிலேருந்து எனக்கு பெரிய பெரிய டாஸ்க்காக கொடுத்துட்டு இருந்தான் இந்த ரேயான் குட்டி. மேலேருந்து எடுத்த கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. அதை கழுவலான்னு நான் போனேன். அதுக்குள்ளே நான் கழுவுறேன் நான் கழுவுறேன் அவனே வந்து கழுவ வந்துட்டான். அதுக்குள்ளே நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். டாய்ஸ் எல்லாம் கழுவி அழகாக பேஸ்கெட்டில் போட்டு கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டு வெயில் எப்போ இந்த பக்கம் வரும்னு கேட்டுட்டு இருந்தான். வெயில் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், அதுக்கப்புறமா டாய்ஸ் எடுத்து விளையாடுன்னு சொல்லிட்டு அப்பா மட்டும் சும்மா இருக்கார்ல, ஏதாவது வேலை கொடுக்கலான்னு சொல்லி தேங்காயை உரிக்க சொல்லிட்டேன். உண்மையிலே சமைக்கிறதுக்கு தேங்காய் இல்லை, லஞ்சுக்கு மீன் குழம்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தேங்காய் தேவைப்படும். தேங்காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்படி seasoning பண்ணுறேன்னு காட்டுறேன். போன வீடியோவில் இந்த சட்டி கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒருத்தவங்ககிட்ட கேட்டதுக்கு கொஞ்சமாக லீக் ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சமைக்கும் போது லீக்கேஜ்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்க. நானும் எவ்வளவோ மட்பாட் சீசனிங்னு யூடியூப்பில் இருக்க எல்லா வீடியோஸுமே பார்த்துட்டேன். எல்லாத்துலேயுமே தண்ணி பானை கசிகிறத பற்றி தான் சொன்னாங்களே தவிர குழம்பு சட்டி கசிகிறத பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலை. டோட்டலாக ஒரு 3 நைட்ஸ் ஃபுல்லாக முங்குற மாதிரி தண்ணியில் வச்சேன். அதுக்கப்புறம் பகல் ஃபுல்லாக அரிசி களைஞ்ச தண்ணியும் அரிசி வடித்த கஞ்சியும் ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி ஒரு 3 டேஸ்க்கு வச்சேன். அரிசி வடித்த கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணும்போது சுத்தமாக கசியலை, பிளைன் வாட்டர் யூஸ் பண்ணும்போது கசிஞ்சுது. அதுவுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு 1 ட்ராப் அவ்வளோதான் கசிஞ்சிருக்கும். அப்புறம் சட்டியோட உள்பக்கம் மட்டும் தேங்காய் எண்ணெய் நிறையா போட்டு அப்படியே ஊற வச்சுட்டேன். அது அப்சர்வ் ஆகுற வரைக்கும். அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா மறுபடியும் பிளைன் வாட்டரில் கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு துருவுன தேங்காயை இந்த மாதிரி வறுத்தேன். தேங்காயை வறுக்கும் போது எல்லா சைடும் படுற மாதிரி வறுக்கணும், கருகிடக்கூடாது. கருகுனா அந்த ஸ்மெல்லும் அதில் இருக்கும்னு சொன்னாங்க. தேங்காயை வறுக்கும் போதே நல்லா எனக்கு seasoning ஆன மாதிரி தான் இருந்துச்சு. தேங்காய் சுத்தமாக ஒட்டலை அடியில். அந்த தேங்காயை மீன் குழம்பு மசாலாக்கே யூஸ் பண்ணிக்கலாம். கழுவுறதுக்கு இந்த தேங்காயோட நாரே இருந்துச்சு. அதை வச்சு உப்பு கடலை மாவு ரெண்டையுமே போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது மட்டும் சோப்பு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சமைக்கிற சாப்பாடு அப்படியே வந்து அப்சர்வ் ஆகும். அது உண்மைதான். தண்ணி ஊற்றுனா தண்ணி அப்படியே அடியில் வந்துடுது. எண்ணெய் தேய்ச்சா எண்ணெய் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடுது. அப்போது நம்ம சோப்போ ஜெல்லோ யூஸ் பண்ணால் அதுவும் அப்சர்வ் ஆக தான் செய்யும். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து உப்பு கடலை மாவு பச்சரிசி மாவுலாம் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சட்டியை எம்டியாக ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வைக்கக்கூடாது. எண்ணெயோ இல்லை குழம்போ ரெடி பண்ணிட்டு தான் ஸ்டவ்வில் வைக்கணும். இப்படி யூஸ் பண்ணால் லாங் ஷெல்ஃப் லைஃப் இருக்கும்னு கடைக்காரங்களே சொன்னாங்க. மீன் குழம்பு சாப்பிட்டு காலி பண்ணதுக்கப்புறமா சோப்பு யூஸ் பண்ணலை, உப்பு கடலை மாவு வச்சு தான் கழுவுனேன். ஸ்மெல்லு சுத்தமாக போயிடுச்சு.